திருமுருகன் திருவிளையாடல். வெள்ளி பனிமலை போல் காட்சி தரும் திருக்கயிலை திருமாமலை என்னும் சிவக்கோவிலில் நவரத்தின மணி சிம்மாசனத்தில் திருச்சடை பெருமான் பார்வதி தேவியோடும் முருகப் பெருமானோடும் சோமாஸ்கந்த மூர்த்தியாக எழுந்தருளி இருந்தார். பூத கணத்தவர்களும் வேத முனிவர்களும் வித்யாதரர்களும் கயிலையில் சிவநாமத்தை தியானித்துக் கொண்டிருந்தனர். பார்வதி தேவியார் ஈசனிடம், பிரபோ, நமது குமரன் முருகனின் அருமை பெருமைகளை தேவரீர் திருவாய் மலர்ந்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முக்கண்ண பெருமான் மனம் மகிழ மால் மருகன் மகிமையை இயம்பலானார். பார்வதி, நமது கண்களில் நின்றும் அவதரித்த செல்வன் கங்கையால் ஏற்கப்பட்டதால் காங்கேயன் என்னும் நாமம் பூண்டான். சரவண பொய்கையில் வளர்ந்தமையால் சரவண பவன் என்னும் திருநாமம் கொண்டான். கார்த்திகை கன்னியரால் பாலருந்தி வளர்ந்தமையால் கார்த்திகேயன் என்னும் நாமம் பெற்றான். உனது சக்தியால் ஆறு உருவமும் ஒரு உருவமாய் மாறியதால் கந்தன் எனும் நாமம் பூண்டான். நமது ஆறு முகங்களும் கந்தனின் ஆறு முகங்களானதால் ஆறுமுகன் என்னும் பெயர் கொண்டான். நம் குமரன் ஆறு முகத்தான். நமக்கு வெளிப்படையாக தெரியும் ஐந்து முகங்களோடு ஆறாவது முகமாக ஞானியர் கண்களுக்கு மட்டும் புலப்படும் அதோ முகமாய் சேர்ந்து நமது முருகனும் ஆறு முகங்களைக் கொண்ட ஞானத்தின் ஸ்வரூபியானான். சக்தி வேறல்ல சிவம் வேறல்ல என்பது போல் நான் வேறல்ல அவன் வேறல்ல, இருவரும் பிரணவ ஸ்வரூபிகள். அவனும் நம்மை போல் அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் விளங்குபவன். நீ பர்வதராஜன் புத்திரியாக அழைக்கப்படுவதால் நம் குமாரன் பர்வதநந்தனன் என்று பெயர் பெற்றான். என் நெற்றிக்கண் அனலில் பிறந்ததால் நம் குமாரன் அக்னி குமாரன் என்று பெயர் பெற்றான். அனைவருடைய இதய கமலத்தையும் ஆசனமாக கொண்டிருப்பதால் குஜன் என்று பெயர் பெற்றான். தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கி வழிபடும்படியாக பெருமை பெற்றதால் சுப்பிரமணியன் என்று பெயர் பெற்றான். மகா சேனைகளான ஆத்மாக்கள் அகத்தூய்மையோடு வணங்கி அவனுடைய வசத்தில் இருப்பதால் நம் முருகன் மகாசேனவன் என்று அழைக்கப்படுகின்றான். தேவர்களுக்கு தலைவனாக இருந்து அவர்கள் துயரத்தை துடைப்பவன் ஆதலால் சேனானி என்று பெயர் பெற்றான். இவ்வாறு நம் புதல்வனுக்கு நாமங்கள் பல உண்டு. இவன் நாமத்தை மனம் உவந்து ஜபிப்போருக்கு தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் என்னும் நான்கு புருஷார்த்தங்களும் சித்திக்கும்.
அவன் தேஜசுக்கெல்லாம் ஒப்புயர்வற்ற தேஜஸாக விளங்குபவன். அவன் கருணை மிகும் கடைக்கண் பார்வையால் சகல லோகங்களும் இயங்குகின்றன. அகில லோகங்களையும் அனுக்கிரகம் செய்யும் பொருட்டு ஆறுமுகமூர்த்தியாய் 12 கைகளும் 18 கண்களும் கொண்டு திருத்தோற்றம் தருகிறான். புவனமெல்லாம் இவன் கட்டளைக்கு அடிபணிந்துதான் இயங்குகின்றன. இப்படி நமது குமாரனின் ஸ்ரேயஸை சொல்லிக்கொண்டே போகலாம் என்றார். மைந்தனின் புகழை கேட்டு பார்வதி பெருமை கொண்டாள். இறைவனின் திருவாயால் முருகனின் வைபவத்தை சொல்லக் கேட்ட பார்வதி தேவியார் முருகனுக்கு முத்தமாரி பொழிந்து கொஞ்சி மகிழ்ந்தார்கள். விதவிதமான வைர பொன்மணி ஆபரணங்களை அணிவித்து அழகு பார்த்தார்கள். வைர பொன்மணி அணிகள் முருகனின் திருமேனியை மேன்மேலும் அலங்கரித்தன. திரு அரையிலே தங்க மணிகள் பொறித்த கிங்கினி, திருச்செவியில் மகர குண்டலங்கள், அணி மார்பில் மரகத மணிமாலைகள், ருத்ராட்ச மணிமாலைகள், நவரத்தின பொன் அணிகள், திருவெண்ணீர் பிரகாசிக்கும் திருநெற்றியில் வீரப்பட்டிகை. முருகனின் அலங்கார வைபவம் கண்டு சிவனும் சங்கரியும் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினர். முருகப்பெருமான் காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாலா பருவம், சப்பானி பருவம், முத்த பருவம் போன்ற பருவங்களை களிப்புடனே கடந்து பாலகனாக விளங்கினான். பால பருவ விளையாட்டை தொடங்கினான் முருகன். பாலமுருகன் தமது சகோதரர்களான நவ வீரர்களுடனும் லட்சம் வீரர்களுடனும் சேர்ந்து பற்பல திருவிளையாடலை நிகழ்த்தினார். திருமுருகனின் அற்புத விளையாட்டைக் கண்டு அகில லோகங்களும் பொங்கி பூரித்தன. ஈசனும் ஈஸ்வரியும் மூத்த குமாரரான கணேசமூர்த்தியும் முருகனின் விதவிதமான வேடிக்கை வினோதங்களைக் கண்டு எல்லையில்லா மகிழ்ச்சி பூண்டனர். சிறு தேர் உருட்டி விளையாடி 14 லோகங்களையும் உற்சவ உற்சாகத்தில் மூழ்கச் செய்தார். பால்மணம் மாறாத பருவத்திலேயே பவளவாய் கந்தன் உமையம்மை வியக்கும் வண்ணம் தமது இளையவர்களான வீரவாகு, வீரகேசரி முதலியோருடனும் லட்சம் வீரர்களுடனும் பற்பல திருவிளையாடல்களை புரிந்து மகிழ்ந்து ஆனந்தித்தவர். ஒப்புயர்வற்ற மன்றங்களிலும் ஓங்கி உயர்ந்த குன்றங்களிலும் நறுந்தேன் சிந்தும் அழகுச் சோலைகளிலும் முருகன் மென் சீரடியை மெல்ல பதித்து உலா வந்தார். தாமரை குளங்களிலும் பூக்களை சுமந்து வரும் புண்ணிய நதிகளிலும் நீராடி கழித்தார். இந்திரலோகத்திலும் சந்திர சூரிய மண்டலங்களிலும் அஷ்ட திக்குகளிலும் விந்தைகள் பல புரிந்தார். ஆறு முகத்தோடு ஆடி வருவார். ஆறு முகமும் ஒரு முகமாய் பாடி வருவார். வேதியராய் வருவார். எதிலும் வித்தகராய் விளங்குவார். வீரராய் திகழ்வார்.
புவனமெங்கும் பொங்கி பொலிய வெண்புரவி, யானை, பொற்தேர், யாழி, புட்பக விமானம் ஆகியவற்றில் எழுந்தருளுவார். மேகத்திடையே மூழ்கி மறைந்து செல்வார். கடலிடை தாவுவார். வீணைகளில் பண் இசைப்பார். ஆறுமுகப் பெருமான் அகிலமெங்கும் சென்று அரிய திருவிளையாடல்களை புரியலானார். மலைகள் பலவற்றை ஒன்றாக ஓரிடத்தில் சேர்த்து பின்னர் அவற்றை தலைகீழாக மண்ணிலே நிறுத்தி மகிழ்வார். 7 கடல்களை இணைத்து ஈடில்லா இன்பம் எய்துவார். மாமேரு மலையை பாதாளத்திலே புகுத்தி பேரின்ப கூத்தாடுவார். கங்கை நதியை அணை போட்டு தடுத்து நீந்தி கழிப்பார். பாதாளத்தில் உள்ள எண்வகை கொடிய கரு நாகங்களையும் பிடித்து பெருமலைகளோடு சேர்த்து கட்டி மலை சக்கரங்களாலான தேரை செலுத்துவார். மத யானைகளை ஒன்றோடொன்று போரிடச் செய்து பனியிடைப்பட்ட மலர் போல முகம் மலர்ந்து நிற்பார். அஷ்டவசுக்கள், சித்தர்கள், தேவ தேவாதியர்கள், நவ பிரஜாபதிகள் ஆகியோரை கதி கலங்கும்படி செய்து சிந்தை மகிழ்வார். சூரிய மண்டலத்தை சந்திர மண்டலத்துக்கும் சந்திர மண்டலத்தை சூரிய மண்டலத்துக்கும் மாறி மாறி இருக்கச் செய்து கழிப்பார். முருகவேளின் திருவிளையாடல்களை கண்ட அசுரர்கள் அஞ்சி நடுங்கினர். அரிய சக்தி படைத்த ஞானக்குமரனை இன்னாரென்று அவர்களால் அறிய இயலவில்லை. குன்றுதோறும் ஏறி விளையாடும் குமர வடிவேலவனின் உருவத்தை காண முடியாத அஞ்ஞானிகள்தானே அசுரர்கள். அத்தீயவர்கள் கண்களுக்கு அருட்கொழுந்தின் திருவுருவமும் தீரமும் எங்ஙனம் புலப்படும்? அக்கொடிய அசுரர்களால் வேலவனின் வீர விளையாட்டுகளின் எதிரொலியைத்தான் கேட்க முடிந்தது. அவர்களால் அதற்கு காரண கர்த்தாவான கந்த கடவுளை மட்டும் காண முடியவில்லை. அசுரர்கள் கண்களுக்கு புலப்படாத கந்தன் அமரர்கள் கண்களுக்கும் புலப்படவில்லை. அமரர்களும் அஞ்சி நடுங்கினர். சூரிய சந்திரர்கள், தேவர்கள் முதலியோர் ஒன்று கூடினர். தேவேந்திரனிடம் சென்று முறையிடுவது என்று தீர்மானித்தனர். இந்திரனிடம் இச்செய்திகளை சொல்லினர். அமரர்கோன், இதை பற்றித்தான் நானும் சிந்தித்து வருகிறேன். எனது கண்களுக்கும் அந்த மாயா வினோதன் யார் என்று புலப்படவில்லை. நாம் அனைவரும் ஒருங்கே சென்று நான்முகனை கண்டு விளக்கம் பெறுவோம் என்று கூறினான். மேருமலையை விட்டு அமரர்கோன் ஐராவதத்தில் அமர்ந்து மற்றவர்கள் பின்தொடர புறப்பட்டான். அதே சமயத்தில் பரமனிடம் பற்றும் பக்தியும் உடைய மண்ணுலகத்தார் கண்களுக்கு மட்டும் முருகன் தமது திவ்ய தரிசனத்தை தந்தருளினார். ஐயனின் திருத்தோற்றத்தைக் கண்டு அசுரர்கள் அழிவது உறுதி என்று மண்ணுலகத்தார் மகிழ்ந்தனர். அசுரர்களைப் போலவே தேவர்களின் ஞான கண்களும் ஊனக்கண்களாகிவிட்டதைக் கண்டு அந்த கடவுள் அவர்கட்கு உண்மையை உணர்த்த திருவுள்ளம் கொண்டார்.
தேவர்களின் முன்னால் ஒரு திருமுகத்தோடு காட்சி அளித்தார். அவர்கள் நடுங்கும்படி மலைகளை அசைத்துக் காட்டினார். தேவர்கள் ஆர்ப்பரித்தனர். முருகன் துள்ளி குதித்து தேவர்களின் கிரீடங்களை தாமரை இதழ்களை பீத்து எறிவது போல பறித்து எடுத்தார். 8 திக்குகளிலும் வீசி எறிந்தார். மதியிழந்த தேவர்கள் முடி இழந்தார்கள். பிரம்மனை சந்திக்க புறப்பட்டவர்கள் முருகனோடு சமருக்கு தயாராயினர். இப்பாலகன் இத்தனை பராக்கிரமசாலியா? மாயங்கள் பல காட்டும் கொடிய ஆற்றல் மிக்கவனாயல்லவா காணப்படுகின்றான். இவனை போரிட்டு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று சூளுரைத்தான் தேவேந்திரன். 6 படை கொண்ட வேலவனிடம் 4 படை கொண்ட தேவர்கள் போருக்கு புறப்பட்டனர். இந்திரன் ஐராவதத்தின் மீது அமர்ந்து வஜ்ராயுதம், வில், வாள் முதலிய ஆயுதங்களை தாங்கி போருக்கு ஆயத்தமானான். மற்ற தேவர்களும் பற்பல ஆயுதங்களை தாங்கி போருக்கு அணிவகுத்தனர். அமரர்களுக்கு அபயம் கொடுக்க திரு அவதாரம் செய்த முருகக் கடவுள் தேவர்களின் அறிவற்ற தன்மையை எண்ணி குறுநகை சிந்தினார். அவரது குறுநகையிலே சரிந்து வீழ்ந்த மலைகள் பல. அம்மலைகளால் தேவர்களின் படைகள் சின்னாபின்னமானது. ஆத்திரமுற்ற தேவர்கள் முருகனை நோக்கி படைக்கலங்கள் பலவற்றை வீசினர். அவைகள் அனைத்தும் மலர்களாக அவன் பாதங்களில் வீழ்ந்தன. அமரர்கள் அஞ்சி ஓடினர். அமரர் கோன் கண்களிலே கோபாக்கினி பற்றிட வஜ்ராயுதத்தை முருகன் மீது ஏவினான். அறிவிலிகள் அகந்தையால் ஆர்ப்பரித்தனர். கந்தனின் கருணை வஜ்ராயுதத்தை பொடி மணல் போல தூள் தூளாக்கியது. ஐராவதம் வெகுண்டு பயங்கரமாக பிளறிக்கொண்டு ஆறுமுகனை அணுகியது. கந்தன் கணை தொடுத்தார். கந்தன் விடுத்த கணையானது யானையின் மத்தகத்தின் மீது பாய்ந்து அதனை கொன்றது. சினம் பொங்க எழுந்த இந்திரன் சரவணன் மீது சரமாரி பொழிய எண்ணி வில்லில் ஓர் அம்பிற்கு நாணேற்றினான். அதற்குள் கந்தன் ஏவிய கணை அமரவேந்தனின் மார்பு கவச்சத்தையும் கொடியையும் சிதைத்தது. குமரன் அடுத்தடுத்து தொடுத்த கணைகள் ஆர்ப்பரித்த அமரர் தலைவனை குருதி வெள்ளத்தில் தள்ளியது. தலைவனின் தலை உருண்டதும் வருணன், வாயு, காலன், அக்னி, சந்திரன், சூரியன் முதலியோர் சரவணனை சூழ்ந்து நின்று போர் புரியத் தொடங்கினர். முருகன் 4 அம்புகளை அடுத்தடுத்து தொடுத்தார். வருணனை கொன்று வெற்றி கண்டார். 5 பானங்களை தொடுத்து காலனின் கண்களை மயங்கச் செய்தார். சந்திரன் ஓர் அம்பிற்கும் சூரியன் மூவம்பிற்கும் முறையே தங்கள் வலிமை இழந்தனர். 2 கணையால் வாயுவின் வாழ்க்கையை இருளாக்கினார். அக்னியை 3 கணைகளால் வென்றார். எஞ்சிய தேவர்களோ கந்த குமரனின் அம்பிற்கு அஞ்சி நடுங்கி ஓடி ஒளிந்தனர்.
வெற்றிவாகை சூடிய சேவற்கொடியோன் மட்டில்லா மகிழ்ச்சி கொண்டார். முன்போல் மலைகளையெல்லாம் உருளச் செய்து திருவிளையாடல்கள் புரிய தொடங்கினார். முருகனின் அருட்செயலையும் தேவர்களின் மூட செயல்களையும் வெகுநேரமாக கண்டு கொண்டிருந்த நாரதர் விரைந்து சென்று தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை கண்டார். தாம் நேரில் கண்டதை அவரிடம் விளம்பினார். நாரதர் விளம்பியதை கேட்டு தேவகுரு மனம் வெதும்பினார். நாரதருடன் போர்க்களத்திற்கு வந்தார். மடிந்து கிடந்த அமரர்களை கண்டார். கண் கலங்கினார். எம்பெருமானை மனதில் தியானித்தார். முருகப்பெருமான் அவருக்கு பேரின்ப காட்சி அளித்தார். குமரனின் கமல மலர் பாதங்களை பணிந்து எழுந்தார் பிரகஸ்பதி. அமரர்களுக்காக உயிர் பிச்சை கேட்டார். எம்பெருமானே, அசுரர்களின் தொல்லை தாழாமல் அமரவேந்தன் மற்ற தேவர்களோடு மேருமலையில் வந்து மறைந்திருந்தான். தேவர்கள் சரவண பொய்கையில் ஐயனின் திரு அவதாரத்தை தரிசித்தனர். தங்களின் திருவருளால் அசுரர்களை அழித்து மீண்டும் அரசை பெற நினைத்து பல காலம் தவம் இருப்பவர். ஆனால் ஐயன் இவ்வாறு குமரனாக எழுந்தருளி திருவிளையாடல்கள் புரிந்ததை அவர்கள் எவ்வாறு அறிய முடியும்? தங்கள் தொண்டனான தேவேந்திரன் தங்கள் தண்டனைக்கு ஆளாகிவிட்டான். பிள்ளைகளின் தவற்றை பெற்றோர்களன்றி வேறு எவரே மன்னித்து அருள் புரியவல்லர்? ஞான வடிவான ஐயனே, மதிகெட்டு போன தேவர்களின் பிழையை பொறுத்து அவர்கள் உய்யுமாறு திருவருள் புரிய வேண்டும். முன்னை பழம்பொருட்கெல்லாம் முன்னை பழம்பொருளாகிய முருகக் கடவுள் வியாழ பகவானின் வேண்டுகோளுக்கு இணங்கினார். இந்திரன் முதலிய அத்தனை தேவர்களையும் மீண்டும் ஞானம் பெற்று எழச் செய்தார். தேவாதி தேவர்கள் அனைவரும் மெய்யறிவு பெற்றனர். முருகனின் திருவடிகளில் முடிபட பன்முறை வணங்கினர். தேவர்களை தண்டித்து பின்னர் ரட்சித்த முருகன் தேவ தண்டன ரட்சக மூர்த்தியாக விளங்கினார். முருகப்பெருமான் தமது விஸ்வரூபத்தை தேவர்களுக்கு காட்டினார். ஈரேழு உலகங்களும் மலைகளும் கடல்களும் அண்டங்களும் விஸ்வரூபத்தில் காணப்பட்டன. மேலும் வாயு, வருணன் முதலியோரும் சிவனும் சிவசக்தியான கௌரியும் பிரம்மனும் திருமாலும் பூமகளும் பாமகளும் சந்திரன், சூரியன், அக்னி, இந்திரன், காலன் மற்றும் பிரம்மருத்திரர்களும் காணப்பட்டனர். அருட்தோற்றத்தை ஞான கண்களால் திருவடி முதல் திருமுடி வரை கண்டு அனைவரும் பேரின்பம் எய்தினர். தேவர்களே, எமது வீரத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காகவே இத்திருவிளையாடல் புரிந்தோம். இறைவன் தமது விஸ்வரூபத்தை மறைத்து திருமுருக பரம்பொருளாய் விளங்கினார். தேவர்கள் கண்பெற்ற பேற்றை எண்ணி மெய்யுருகி நின்றனர். வானவர் கோமான் கந்தனது கமல மலர் பாதங்களில் வீழ்ந்து பணிந்து மொழி குழறி மெய் விதிர்த்து, எம்பெருமானே, அருவமும் உருவமும் ஆகி எங்களை ஆட்கொண்ட பேருருவத்தின் திருவடியே, அடியேனும் அமரர்களும் ஐயனை போற்றி வணங்கி தொண்டுகள் புரிய விண்ணுலக ராஜ்யத்தை தேவரீர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அசுரர்களின் செருக்கை ஒடுக்கி எங்களை காத்திடுவீர் என்று வேண்டினான். செவ்வேள் இந்திரனின் அன்பிற்கு அருள் செய்து, தேவேந்திரா, நீ எமக்கு அளித்த இந்த அரசை உனக்கே திருப்பித் தருகிறேன். நீங்கள் எனது சேனைகள், நான் உங்கள் சேனாதிபதி. எமது தலைமையில் அசுரர்கள் தலைகளை கொய்து செங்கோலையும் சிம்மாசனத்தையும் உனக்கு அளித்து அருளுவோம் என்று திருவாய் மலர்ந்தார். அமரேந்திரன் முருகனின் திருவடி போற்றி, அமரர் குலம் காக்க பேரருள் புரியும் பெருமானே, அடியேன்கள் தேவரீருடைய சேனைகளாக ஐயன் எங்களுக்கு தேவ சேனாதிபதியாக எழுந்தருள நாங்கள் என்ன தவம் செய்தோம் என்று பணிவன்போடு கூறினான். இகம் பரம் வீடு என்னும் மூன்றையும் கொடுத்தருளும் கருணை கடலாகிய கந்த கடவுளின் திருவடியில் வீழ்ந்தான் தேவேந்திரன். தயாநிதி, தேவரீருடைய திருவிளையாடல் வைபவத்தால் நிலை குலைந்து போன மலைகள், கடல்கள், உலகங்கள், உயிர்கள் முதலியனவெல்லாம் முன்போல் நிலைக்க ஐயன் திருவருள் புரிய வேண்டும். அத்துடன் இந்த அடியேனுக்கு ஐயனது சேவடி கமலங்களை சென்னி மீது வைத்து பூசித்து வழிபடும் பேரின்பத்தையும் அளிக்க வேண்டும் என்று விண்ணப்பித்தான். கருணை மழை பொழியும் கந்தன், அண்டங்கள் அனைத்தும் பண்டை நிலையை அடைய கடவன என்று ஆணையிட்டார். அக்கணமே அவையாவும் முன்னை நிலையை அடைந்தன. இத்தகைய முருகனின் வீரச் செயல்களைக் கண்டு மகிழ்ந்த தேவேந்திரன், அக்னி தேவனுக்கு தீபம் கொடுக்கிறேன் என்று ஒருவன் முன் வந்தார் போல அகிலத்தை எல்லாம் ஆளும் ஆறுமுக பரம்பொருளுக்கு அரசை அளிக்க முன்வந்தான். முருகன் தமக்குள் குறுநகை புரிந்து கொண்டார். முருகப்பெருமான் கையிலைக்குச் செல்ல திருவுள்ளம் கொண்டு புறப்பட்டார். அவரை பின்தொடர்ந்து தேவாதி தேவர்கள் சிவநாமத்தை சிந்தையிலே கொண்டு முருகன் நாமத்தை விண்ணட்ட முழக்கினர். கையிலை மலை சிகரத்தை அடைந்த தேவாதி தேவர்கள் திருமுருகனை தேவசேனாதிபதியாக எழுந்தருளச் செய்து வழிபட எண்ணினர். தங்கள் எண்ணத்தை முருகப்பெருமானிடம் பணிவன்போடு பகர்ந்தனர். முருகனும் அவர்கள் ஆசைக்கு அருள் செய்து ஏற்றுக்கொண்டார். பிரம்மதேவன் தேவ சிற்பியான விஸ்வகர்மாவை தம் முன் வரும்படி சித்தம் கொண்டதும் விஸ்வகர்மா அவர் முன் தோன்றினார். நான்முகனை நமஸ்கரித்தார். விஸ்வகர்மா, நம்மையெல்லாம் ரட்சிக்க அவதரித்து அருள் புரியும் முருகப்பெருமானுக்கு தேவசேனாதிபதியாக பட்டாபிஷேகம் செய்து வைக்கப் போகிறோம். அதனால் தாங்கள் இந்த இமயமலை சாரலில் அதி அற்புதமான நன்னகரத்தோடு கூடிய மாளிகை ஒன்றை நிர்மாணித்து தர வேண்டும். பிரம்மதேவரின் அன்பு கட்டளையை சிரமேற்கொண்டு வெகு விரைவில் நகரத்தையும் நவரத்தினங்களால் இழைக்கப்பட்ட அலங்கார மணி மாளிகையையும் கட்டி முடித்தான் தேவதச்சன்.
அந்த நன்னகரம் பல யோஜனை தூரம் கொண்டதாக விளங்கியது. எங்கு பார்த்தாலும் வானத்தை பார்த்த உப்பரிகைகள், கோபுரங்கள், கூட கோபுரமாட மாளிகைகள், பிரம்மாண்டமான மதிர்ச்சுவர்கள், அலங்கார வளைவுகள், உயர்ந்த கொடி மரங்கள் என்று பார்ப்போரை பிரமிக்க வைக்கும் தேஜோமயமான நகரத்தை நிர்மாணித்தார். கோட்டி சூரிய பிரகாசம் பொங்கும் நகரத்தின் பொலிவு கண்டு தேவர்கள் மயனை போற்றி புகழ்ந்தனர். மும்மூர்த்திகள் பார்த்து வியந்து விஸ்வகர்மாவை புகழ்ந்து அருள் செய்து பெருமை சேர்த்தனர். பிரமிக்க வைக்கும் சிற்ப கலைவண்ணம் பொங்கும் நவரத்தின மாளிகையின் நடுவே முருகப்பெருமான் எழுந்தருளுவதற்கு திவ்யமான பொன்மணி அலங்காரம் பொங்கும் சிம்மாசனம் போடப்பட்டிருந்தது. பட்டாபிஷேக வைபவ நன்னாள் அன்று முருகப்பெருமானை தேவாதி தேவர்கள் சம்பிரதாயப்படி ஆசனத்தில் எழுந்தருளச் செய்தனர். தேவாதி தேவர்களும் வசிஷ்டர் முதலிய முனிவர்களும் அந்தன சிரேஷ்டர்களும் புண்ணிய நதியின் தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்தார்கள். நான்முகன், விஷ்ணு மற்றும் தேவசேனைகளுக்கு முருகப்பெருமானே சேனாதிபதியாக எழுந்தருளும்படியான அபிஷேகம் செய்தனர். அமரர்கோன் திருமஞ்சனம், சந்தனம், நறுமலர், தூபம், தீபம், நிவேதன பொருட்கள் முதலியவற்றால் கந்தவேளுக்கு ஆராதனை செய்தார். திருமுருகனை தேவசேனாதிபதியாக பட்டாபிஷேகம் செய்து அகமகிழ்ந்தனர் தேவாதி தேவர்கள். கந்த பெருமான் முகம் மலர, தேவேந்திரா, நீ எமக்கு பட்டாபிஷேகம் செய்து மகிழ்ந்த இந்த கந்த வெற்பு கந்தவரை என்றும் கந்தகிரி என்றும் நாமம் பெறும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இந்த சுந்தரமான பட்டாபிஷேக வைபவத்தின் போது மந்திரங்கள் முழங்கின, துந்துபி வாத்தியங்கள் ஒலித்தது, எங்கும் இன்னிசை இன்பம் மழையெனப் பொழிந்தது. தேவசேனாதிபதி முருகனுக்கு ஜே என்ற கோஷம் அஷ்ட திக்குகளையும் குலுங்கச் செய்தது. மீண்டும் அடுத்த கந்தபுராணத் தொடரில் சந்திப்போம்.